கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தின் போது பொது தனி நபர் கழிப்பிட வசதி இல்லாததால் சாலையோரம் ஒதுங்கும் நிலையை போக்கிட தனிநபர் கழிப்பிட வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதி கேட்டு பூம்பும் மாட்டுக்காரர்கள் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள சந்தாபுரம் ஊராட்சியில் பாலாஜி நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட பூம்பும் மாட்டுக்காரர்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் குடியிருந்து வரும் பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இன்றி பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். தங்கள் பகுதியில் தனிநபர் கழிப்பிட கட்டிடம் கட்ட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை வசதி கேட்டு பலமுறை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. இதனால் பாதிக்கப்பட்டுள்ள பூம்பும் மாட்டுக்காரர்கள் மீண்டும் நினைவூட்டும் வகையில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் பூம்பும் மாட்டுக்காரர்கள் தங்கள் குழந்தைகளுடன் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அந்த மனுவில் பாலாஜி நகரில் கடந்த ப பல தலைமுறைகளாக வசித்து வருகிறோம். ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியின்றி தவித்து வருகிறோம். எங்களுக்கு என தனித்தனியாக கழிப்பிட வசதி இல்லாததால் சாலை ஓரங்களை பயன்படுத்த வேண்டிய நிலை உள்ளது. ஆகையால் எங்களுக்கு தனிநபர் கழிப்பிட கட்டிடம் கட்டித்தர வேண்டும். சாலையும் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை புதியதாக செய்ய விட வேண்டும். தெருவிளக்கு என்பதே இல்லை. முறையான குடிநீர் வசதியும் இல்லை. ஆகையால் இந்த அடிப்படை வசதிகளை மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
என் பேர் மஹபூப் பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட த சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் சந்தாபுரம் ஊராட்சி பாலாஜி நகர் பூம்பு மாட்டுக்கார தெருவில் சுமார் முப்பத்தைந்து குடும்பங்கள் வசித்து வருகிறனர் வசித்து வருகிறனர். இவர்களுக்கென தனி நபர் கழிப்பிடம் இல்லாமல் வெளியே வந்து மலம் கழிக்கிறது அவல நிலை உள்ளது. இது இது தொடர்பாக பல முறை கிராம சபை கூட்டத்திலும் மாவட்ட ஆட்சியரும் மனு அளித்து எந்த ஒரு நடவடிக்கை இதுவரை எடுக்கவில்லை என்று. அதே போல் மோசமான நிலையில் வந்து குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளில் நடக்க முடியாத இயல்பான இதாக இருக்குது. அதனால் வந்து உடனடியாக வந்து இந்த புதிய சாலை அமைக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு, மதிப்புக்குரிய ஐயா அவர்களுக்கு மனு அளிக்க வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.